எல்லாம் மேல
அதுக்கடுத்தபடியாக AK brothers Avaraikulam Panangulam வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கை கொடுத்தது இருந்தாலும் எடுத்துன்னு
SKC Sadayapuram S Mavadi வந்துவிட்டார்கள். அடுத்தபடியாக AK brothers Avaraikulam வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்லாம அப்புறம் மண்டை சூடு எவ்வளவு சூடு தெரியுமா? வாழ் கூட்டத்துல சரியான டென்ஷன் ஆயிடும். அது வீட்டுல ஊர்ல ஒரு ஆள் இறந்துட்டாம்ல தாத்தா. நீ இப்ப என்ன ஒண்ணும்டா ஆள் அத்து போட்டுறாத சும்மா. நான் தான்
அடுத்தபடியாக AK brothers Avaraikulam Panangulam வீரர்கள் கொஞ்சம் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விடு.
தங்கம்
கதர் முடியாது. 70 ரூபா தான் வாங்க.
நேரம் இல்லை, இல்லை என்றால் ஸ்கிராச் பண்ணப்படும்.
மேல இந்த லைட் மட்டும் தெரியாம.
வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கள், கை தட்டுங்கள்.
SKC Sadayapuram Mavadi match நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அடுத்தபடியாக ஏகே பிரதர்ஸ் ஆவரைகுளம் பானாங்குளம் வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரே இல்லை. Catch out. கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்கப்பா. ஒரு கைத்தட்டலே காணலையே. வீரர்கள் அப்புறம் எப்படி விளையாடுவாங்க?
ஒன்றும் கிடையாது.
அடுத்தபடியாக ஏகே பிரதர்ஸ் ஆவரைகுளம் பானாங்குளம். அதுக்கடுத்த மேட்ச் ஆவரந்தலை திட்டுவிளை. அதுக்கடுத்த மேட்ச் உப்புரணி பெரும்பத்து. வீரர்கள் கொஞ்சம் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third right.
எட்டாவது மேட்ச் மருகாலக்குறிச்சி ஏடிஒய் ஏஓடிஎஃப்
இரு அணியினரும் சமநிலையில் உள்ளனர்.
வள்ளியூர்.
2-2.
மருகாலக்குறிச்சி ஏடிஒய்எஃப் வள்ளியூர். அதுக்கடுத்த மேட்ச் விஎஸ்சி சிதம்பராபுரம் பாவை நகர். அதுக்கடுத்த மேட்ச் தேவநாயபுரி புதுக்குடி. அதுக்கடுத்த match Brahmadesam 007 VV sports club Venkatarangapuram. அதுக்கடுத்த மேட்ச் கீழச்சடமாங்குளம் பிள்ளைகுளம்.
Mavadi 4 புள்ளிகளையும் SKC Sadayankulam
SKC Sadayapuram Mavadi சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்.
SKC Sadayankulam 3 புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
அதுக்கடுத்தபடியாக AK brothers Avarankulam Panangulam கொஞ்சம் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் இல்லாத காரணத்தினால். அதுக்கடுத்தபடியாக AK brothers Avarankulam Panangulam வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டிவிளை.
SKC Sadayankulam 3 வெற்றி புள்ளிகளையும் மாவடி 4 புள்ளிகளையும் எடுத்துள்ளனர். 3-4. SKC Sadayankulam 3 புள்ளிகளும் மாவடி 5 புள்ளிகளும் எடுத்துள்ளனர்.
அடுத்தபடியாக AK brothers Avarankulam Panangulam வீரர்கள் கொஞ்சம் ஆடுகளத்துக்கு பக்கத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். நேரம் தாமதமாகிறது. டைம் காணாத காரணத்தினால் கண்டிப்பாக சீக்கிரம் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மழைகள் எப்போ வரும் என்று யாருக்கும் தெரியாது. AK brothers Avarankulam Panangulam தயவு செய்து வீரர்கள் ஆடுகளத்து பக்கத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்சிட்டு ஆடுகளத்து பக்கத்துல வாங்க, இல்லைன்னா மேட்ச் ஸ்கிராச் பண்ணப்படும்.
விழா கமிட்டியார் கொஞ்சம் விளையாட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். விழா கமிட்டியார் யாருமே எதுவும் கண்டுக்கிட மாட்டேங்க. கொஞ்சம் கை தட்டி கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க வீரர்களை. ஆ? கொஞ்சம் விழா கமிட்டியார் கொஞ்சம் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க எல்லாரையும்.
SKC Sadayankulam 5 புள்ளிகளும் மாவடி 6 புள்ளிகளும் எடுத்துள்ளன. கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம். SKC Sadayankulam 5 புள்ளிகளும் மாவடி 6 புள்ளிகளும் எடுத்துள்ளன. அடுத்த ரெண்டு டீமும் அப்படியே ஆடுகளத்துக்கு வந்துருங்கண்ணே.
ரெயின்போ குரூப்ஸ் தலைவர்
தேர்ட் ரைட். கடைசி 2 நிமிட ஆட்டம்.
முத்துராஜ் அவர்கள் உள்ளே வருமாறு அன்போடு.
மாவடிக்கு தேர்ட் ரைட்.
நீங்க உள்ள வந்து பேசுறீங்க, வெளியே வந்து பேசிட்டு இருக்கீங்க. உள்ள வாங்க.
இரு அணியிலும் சமநிலை உள்ளன. 6-6.
அடுத்தபடியாக AK brothers Avarankulam Panangulam வீரர்கள் தயாரான வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆடுகளத்து பக்கத்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை வீரர்கள் தயாரான வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரெயின்போ குரூப்ஸ் தங்க தலைவர் திரு முத்துராஜ் அவர்கள்.
கடைசி 1 நிமிட ஆட்டம்.
Raider out. AK brothers Avarankulam Panangulam வீரர்கள் தயார் நிலையில் உள்ளமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
SKC Sadayankulam 7 புள்ளிகளும் மாவடி 6 புள்ளிகளும் எடுத்துள்ளன.
அதற்கு அடுத்தபடியாக ஆவரந்தலை திட்டுவிளை.
Third raid. SKC Sadayankulam third raid.
ஏழாவது மேட்சாக உப்புரணி பெரும்பத்து. Raider out.
இரு அணியினரும் சமநிலையில் உள்ளன. 7-7.
வீரர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். AK brothers Avarankulam Panangulam.
ஆடுகளத்து பக்கத்துல வந்துடலாம், சீக்கிரம் வாங்க. ஆடுகளம் மேட்ச் முடிய போகுது. ஆடுகளத்து பக்கத்துல வாங்க, டைம் இல்ல.
டைம் இல்லாத காரணத்தினால் ஆடுகளத்து பக்கத்தில் வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Raider out. Side change.
Mavadi வெற்றி பெற்றது.
அதுக்கடுத்தபடியாக.
AK brothers Avaraikulam Panangulam match முடிஞ்சிட்டு.
Mavadi வெற்றி பெற்றது.